BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதற்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் kalki priyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். இருக்கோம் சார்.
இந்த senthil balaji அமைச்சருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா?
ரொம்ப முக்கியமாக ஒரு மில்லியன் டாலர் கேள்வியை நீங்கள் எடுத்த உடனே கேட்டிருக்கீங்க நீங்கள். அதாவது senthil balaji வந்து ஜூலை ஜூன் ஜூலையில் ஏதோ அரெஸ்ட் ஆனார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அவர் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து சோதனைலாம் பண்ணி அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்த பிறகு அவருக்கு பல முறை ஒரு முறை வந்து கீழ்கோர்ட்லேருந்து மேல் கோர்ட் வரைக்கும் ஜாமீன் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. மருத்துவ காரணங்களுக்காக போனாங்க. அப்போ அங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருந்த ஜட்ஜி என்ன சொன்னாங்க, அவருக்கு வந்திருக்கிற நோய் வந்து சிறையில் இருந்துட்டே மருந்து சாப்பிட்டாலே சரியாயிடும், நான் கூகுளில் பார்த்து தெரிஞ்சிட்டேன் அப்படின்னு அங்கே இருக்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி சொன்னாங்க. நான் தள்ளுபடி செய்ய போகிறேன் அப்படின்னாங்க. அப்போது senthil balaji வழக்கறிஞர்கள் சொன்னாங்க, நீங்கள் தள்ளுபடி பண்ணாதீங்க, நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம் கேஸை. ஏன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் மறுபடியும் கீழ்கோர்ட்லேருந்து ஜாமீன் போக முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே தள்ளுபடி பண்ண ஒரு கேஸை மறுபடியும் கீழ்கோர்ட்டில் என்கொயர் பண்ண மாட்டாங்க. அதனால் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம், நாங்கள் வித்ட்ரா பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் கீழ்கோர்ட்டில் இங்கே நீதியரசர் அல்லி அவங்களோட கோர்ட்டில் அப்போ அப்போ கீழ்கோர்ட்டில் ஜாமீன் ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அமலாக்கத்துறையோட அந்த ரூல்ஸ் இருக்குல்ல, பிஎம்எல்ஏ ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸு. ரூல் ஃபார்ட்டி ஃபைவ் ஜாமீனில் இருக்கிற ரூல் அது ஆக்சுவலாக. அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராசிக்யூஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும். ப்ராசிக்யூஷன் வந்து இவர் வெளில விட்டால் இவர் சாட்சிகளை கலைக்க மாட்டார், இவர் தலைமறை வாங்க மாட்டார், நம்பகத்தன்மை ப்ராசிக்யூஷன் அதை சொல்லணும்.
ஒரு நம்பகத்தன்மை வரணும்.
சொன்னால் தான் ஜட்ஜி வந்து அதை ஒத்துப்பார். இவர் வந்து அண்டர்டேக்கிங் கொடுக்குறதெல்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ப்ராசிக்யூஷன் எஸ் நாங்கள் நம்புகிறோம், அவர் எதுவும் பண்ண மாட்டாருன்னு ப்ராசிக்யூஷன் தரப்பில் எங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் எந்த ப்ராசிக்யூஷனும் சொல்ல மாட்டாங்க. அதே சமயம் ட்ரையல் ஆரம்பித்தா ஜாமீன் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். ட்ரையல் விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணாது. அதுதான் மும்பை மும்பை கோர்ட்டில் ஒரு தடவை வந்து இந்த சஞ்சய் ரவுத்துன்னு ஒரு சிவசேனா பிரமுகர் அரெஸ்ட் பண்ணாங்க பிஎம்எல்ஏல. அப்போ அந்த கேஸ் வந்து அங்கே ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு போகும்போது அந்த ஸ்பெஷல் கோர்ட் ஜட்ஜி சொன்னார், அமலாக்கத்துறை வழக்கறிஞரை பார்த்து, அமலாக்கத்துறை வழக்கறிஞர் அவர்களே, நீங்கள் கைது பண்ணுறதுல செக்ஷன் நைன்டீன் கீழே கைது பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்க, ஆனால் உங்கள் விசாரணைன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களே. ட்ரையல் ஆரம்பிக்க அது டிலே ஆக ஆக இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குற விஷயங்களும் டிலே ஆகுது. இவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாதுன்னு நீங்கள் ட்ரையல் ஆரம்பிக்கிறது இல்லையா? எப்போ கேட்டாலும் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு போயிட்டுருக்குன்னு சொல்கிறீங்களே, இது என்ன நியாயம்? இது நைன்டி டேஸ்க்குள்ளே வந்து சாதாரண கொலை கேஸில் கூட ஜாமீன் கொடுக்குறாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா கொடுத்துட்றாங்க, நீங்கள் ஏன் டிலே பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அவர் ஜாமீனில் விட்டார். அதுக்கப்புறம் மருத்துவ ரீதியாக தான் பல விஷயங்கள், சத்யேந்திர ஜெயின், சிசோடியா எல்லாருமே மருத்துவ ரீதியாக தான் வெளில வந்திருக்காங்க. அதனால் இவரும் மருத்துவ ரீதியாக முதல்ல போனார், சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரி அடி வாங்கிச்சு ஆக்சுவலாக. இப்போ மறுபடியும் போயிருக்கார். இவங்களை பொறுத்த மட்டும் என்னென்னா ஏழு வருஷம் அல்லது அதற்கு மேலான தண்டனைக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம் பிஎம்எல்ஏ ஆக்டில். அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ராசிக்யூஷன் வந்து எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லணும். இவர் வந்து சாட்சிகளை கல கலைக்க மாட்டார், அதனால் நம்பி விடலாம்னு சொல்லணும். ஆனால் விட மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து இவருக்கு ஒரு கேஸ் போகும்போது ரெண்டு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார்? என்ஃபோர்ஸ்மெண்ட்டு. ஒன்று வந்து இவர் அமைச்சராக கண்டினியூ பண்ணுறார். இவர் அமைச்சராக கண்டினியூ பண்ணுறது சட்டப்பூர்வமாக சரின்னு சுப்ரீம் கோர்ட்டையும் ஒத்துட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க ஆளுநருக்கு வந்து அந்த உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதிகம் கிடையாது.
இன்னொரு விஷயம், அவரோட தம்பி வந்து இன்னும் காணாமல் போன லிஸ்ட்லயே இருக்கிறாரு. அவர் வந்து எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, ஏன் அவரை பிடிக்கிறதுக்கு வந்து இந்தியன் போலீஸ் வந்து அவ்வளோ சிறப்பான போலீஸு, தமிழ்நாடு போலீஸ் பிடிக்க முடியல, இல்லை இடியால இதை என்ன என்ன ஒரு காரணம் வச்சிருக்காங்க அதுக்கு?
இல்லை, அதாவது வந்து செந்தில் பாலாஜியை வந்து அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கிறதுக்கு ஆர்வம் காட்டினார் நம்ம ஆளுநர். சாயந்தரம் ஆர்டர் போட்டார், அதை உடனே மாற்றி ஸ்டாலின் ஒரு ஆர்டர் போட்டார்.
சிஎம்.
அதுக்கப்புறம் ராத்திரி வந்து கவர்னர் தான் போட்ட ஆர்டர் வித்ட்ரா பண்ணிட்டார்.
ம்
இந்த கேஸ் போச்சு. இப்போ உச்சநீதிமன்றம் ஆளுநரே உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு ஒரு நறுக்குன்னு ஒரு குற்றம் வச்சுட்டாங்க ஆளுநர் தலையில்.
ம்
ஆனால் அது வந்து சட்ட ரீதியாக கரெக்டு, பட் தார்மீக ரீதியாக கரெக்டானா கரெக்ட் இல்லை.
ம்
நீங்கள் இலாக்காளர் அமைச்சராக ஜெயிலில் இருக்கீங்க, நீங்கள் பங்களாவை ரீட்டைன் பண்ணுறீங்க, உதவியாளரை வச்சுருக்கீங்க, போலீஸ் பாதுகாப்பை வச்சுருக்கீங்க, நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, எந்த வேலையும் செய்யாமல் சம்பளம் வாங்குறீங்க, அனுபவிக்கிறீங்க.
அமைச்சருக்கு தேவையான அனைத்து சலுகைகளும் வந்து அவருக்கு வழங்கப்படுகிறது.
ஆனால் அது வந்து நியாயமாக சரியா? நீங்கள் சட்டபூர்வமாக சரி, முதல்வர் விருப்பத்தின் பேரில் நீங்கள் அமைச்சரவை நீடி அமைச்சராக நீடிக்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரியான சலுகைகள் அனுபவிக்கிறது, எந்த விதமான வேலையும் செய்யாமல் இருக்கிறது வந்து தார்மீக ரீதியில் சரியில்லை.
ஆனால் இது திமுக பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது, அதாவது மினிஸ்டர் வந்து இந்த சிக்கலை மாட்டிட்டாரு, இந்த சிக்கல்லேருந்து வெளியில வர வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு கவசம் மாதிரி இருக்கட்டும்னு நினைச்சிட்டாங்களா, இல்லை நாங்கள் கைவிடலை, ஆனால் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்குற இந்த முன்னுரிமை மற்றவர்களுக்கு கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
ஏன் ஸ்டாலின் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணார் அப்படின்னா, senthil balaji Coimbatore வட்டாரத்தில் ஆக்டிவாக இருந்தார், கட்சியை வளர்த்தார். அங்கே இருக்கிற எலெக்ஷன்ஸ்லாம் ஜெயித்துட்டு வந்தாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ வரப்போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷன் முக்கியமான எலெக்ஷன்.
அது ஒரு வெளியில இருக்கக்கூடாது,
அவர் இவர் இவர் அங்கே இருக்கக்கூடாதுன்னு பாஜக பிளான் பண்ணி தான் அவரை தூக்கிட்டாங்க. இது பழைய கேஸ், ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்த கேஸ் இது ஆக்சுவலாக. அந்த கேஸுக்கு தான் இப்போ பிடிச்சிருக்காங்க ஆக்சுவலாக. இந்த திமுக ஆட்சி கிடையாது அது. அதனால் வந்து அந்த கேஸில் பிடிச்சா அது எம்பி எம்எல்ஏக்கள் கோர்ட்டில் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. இது தவிர என்ஃபோர்ஸ்மெண்ட் பிஎம்எல்ஏல புக் பண்ணி தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அதே எஃப்ஐஆரில் இவங்க பிஎம்எல்ஏ ஆக்டை இன்வோக் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா, ஸ்டாலின் நினைக்கிறாரு, நீங்கள் பழி வாங்குறதுக்காக அவர் பிடிச்சிருக்கீங்க, திமுக வந்து கொங்கு வட்டாரத்தில் பவர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு, இவர் ஆஃப் பண்ணால் அதன் மூலமாக திமுக ஒடுக்க முடியும்னு நினச்சி தான் இவர் பண்ணிருக்கீங்க. நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா நான் இப்படி ஒரு ரூட் எடுப்பேன், நான் ஒரு அமைச்சரை கண்டினியூ பண்ணுவேன், நீங்கள் ஒரு பொலிட்டிக்கலாக நீங்கள் பண்ணுறீங்க, நான் பொலிட்டிக்கலாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த ரூட் எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக அவரோட ரூட் சரின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒப்பு ஒப்புக்கொண்டு விட்டது.
சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஆ ஆ
இப்போ இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையான்றது இப்போ நீங்கள் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி. அவருடைய பிரதர் தலைமறைவாக இருக்காரு. அவருடைய பிரதர் தலைமறைவாக இருக்கிற கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ்லாம் கொடுக்கலாம். லுக் அவுட் நோட்டீஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்த மாதிரி தெரில. ரெண்டாவது வந்து இப்போ இருக்கிற சூழலில் ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய காரியம்லாம் கிடையாது. எங்கே இருந்தாலும் கண்டுபிடிக்கிறதுக்கான சீரியஸாக தேடினீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ராபபிளி என்னுடைய அனுமானம் அல்லது யூகம் என்னென்னா, அவர் காணா போனவரோ தலைமறைவாக இருக்கிறவரோ இருந்துட்டு போட்டோம், இல்லை எங்கே வேணா போட்டோம், அவர் சந்திராயனில் ஏறி போனாரா எப்படி வேணா வச்சுக்கலாம்.
இல்லை செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டாரா?
ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன நினைக்குது அப்படின்னா, அவர் தலைமறைவாக இருக்கார் இருக்கார் சொல்லி சொல்லியே இந்த ஆளோட ஜாமீனை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணமாக அதை வச்சுக்கலாம்.
ஓ, இது ஒரு ரீசனா வச்சுட்டு அதை வச்சுட்டு ஜாமீன் கிடைக்காம இருக்கலாம்.
ரீசனாக வச்சா மேஜிஸ்ட்ரேட் வந்து யோசிப்பார்ல, ஆமாம் அவரோட பிரதர் அப்ஸ்கான் இருக்காரு, அது ஒன்று. இன்னொன்று வந்து ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டராக இருக்கார், வெளில வந்தால் சாட்சிகளை கலைப்பார். ஸோ இவர் அமைச்சர் ஆனதுனால வெளியில் பவர்ஃபுல்லாக வந்து இருப்பார், சாட்சிகளை கலைப்பார். ரெண்டு விஷயத்தை சொன்னால் ஜாமீன் கிடைக்காது. அதனால தான் மருத்துவ ரீதியாக அவர் போனார். ஸோ அதனால் இந்த ரெண்டு விஷயம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வாக்கா இருக்குது. அதனால் வந்து இவருக்கு ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம் என்பது தற்போதைய நிலைகளை பார்க்கும்போது தெரிகிறது.
இது திமுக கேம்ப்ல என்ன நினைக்கிறாங்க மற்ற அமைச்சர்கள்? ஆனா மற்ற அமைச்சர்கள் வந்து செந்தில் பாலாஜியோட வளர்ச்சி வந்து பிடிக்கல, அவர் உள்ள இருக்கிறதே நல்லதுதான் அப்படின்ற மாதிரி சில அமைச்சர்கள் பேசுவதா தகவல்கள் வெளில வருதுல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை உண்மைதான். அதாவது திமுகவில் வந்து இந்த இந்த ஏற்கனவே அஇஅதிமுகவில் இருந்தவங்கெல்லாம் திமுகவில் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
அது உண்மைதானா?
இப்போ உயர்கல்வித்துறை பொன்முடி போனார், ராஜகம்ப கண்ணப்பனுக்கு கொடுத்தாங்க. அதுவே அங்கே இருக்கிற சீனியர் திமுக அமைச்சர்கள் இந்த துறை நமக்கு கொடுக்கல, அவர் கொடுத்துருக்காரு. அவரும் ஏடிஎம்கேலேருந்து வந்தவர் தானே.
ம்.
அது ஏடிஎம்கே
அப்ப சீனியர் அமைச்சர்கள் பூரா வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்காங்க,
ஏவா Velu, K K S R Ramachandran, Raghupathi, இதோ ராஜா கண்ணப்பன் இப்படின்னு நீங்கள் வரிசையாக ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு பேராவது ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்க பவர்ஃபுல்லாக இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க, டிஎம்கேல பழந்தின்னு கொட்டை போட்டவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிமுகலேருந்து வந்தவங்களுக்கு தான் ஸ்டாலின் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருன்னு. அப்படி இல்லை. ஆக்சுவலாக அவங்க திறமையானவங்களாம் இருக்காங்க. அவங்ககிட்ட அவங்க வந்து ஒரு கட்சிக்கு டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்க, திறமையானவங்களாம் இருக்காங்க, விசுவாசமாக இருக்காங்க.
தலைமைக்கு விசுவாசமா இருக்கிறாங்க. ம்.
அதனால அதுக்கு திமுக ஆட்களையும் அவர் கைவிடலை. தங்கம் தென்னரசு இருக்காரு, அவரை கைவிட்டார். அவர் எத்தனையோ பேர் இருக்காங்க. Durai murugan இருக்கார், வயசான காலத்துல அவர் வச்சுட்டு தானே இருக்காரு. அதனால அதனால யாரையும் கைவிட்டாங்கன்ற பெரிய பெரியசாமி இருக்காரு, பெரிய கருப்பன் இருக்காரு, எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆனா durai murugan வந்து யாருடைய பேச்சுக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ள வரமாட்டாரு,
இல்லை, ஆனால் இருந்தாலுமே வந்து ஸ்டாலின் அவர் அகாமடேட் பண்ணியிருக்காருல்ல. அவர் நினைச்சா வயசாச்சுங்க, நீங்கள் வயசாச்சு, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாதம் ஒரு தடவை நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் கட்சி வேலையை பார்த்துக்கோங்க, அமைச்சர் பதவி வேண்டாம்னு சொல்லலாம்ல.
பண்ணியிருக்கிறாரு ஒரு மூத்த தலைவரா.
அது சொல்லலையே அவர்.
ம்.
அவரை பொறுத்த மட்டும் ஸ்டாலின் வந்து ஈக்குவலாக தான் டீல் பண்ணுறாரு. அந்த மாதிரி வருத்தங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரியான வருத்தங்கள் இருக்க தான் செய்தி, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் senthil balaji நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணார் கோயம்புத்தூரில். ஒர்க் பண்ணி ஒரு லாபியை கிரியேட் பண்ண திமுகவுக்குன்னு ஒரு இதை செட் பண்ணி வந்தார்.
ஸோ பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இவரோட பார்ட்டிசிபேஷன் இருக்கக்கூடாது, அல்டிமேட் எய்மா வச்சுட்டாங்க.
இருக்கக்கூடாதுன்றது பாஜகவுடைய இது. ஆமாம் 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 அது அந்த கேஸு, சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன், அதில் தான் ஆக்ஷன் எடுத்தாங்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் நீங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் எப்படி யூஸ் பண்ணுறீங்க? நீங்கள் இந்தியா முழுக்க என்ஃபோர்ஸ்மெண்ட் துறை துறையையும் சிபிஐ நீங்கள் அரசியல் எதிரிகளை பழிவாங்க, மாநில கட்சிகள் உங்களுக்கு எதிராக இருக்கிற கட்சிகளை பழிவாங்க தானே பயன்படுத்துறீங்க. அது ஜார்க்கண்டாக இருக்கட்டும், சத்தீஸ்கராக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், ஹைதராபாத் ஹைதராபாத் தெலுங்கானாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நீங்கள் எதிர் எதிர்கட்சிகளை தானே பழிவாங்க பயன்படுத்துறீங்க. அதனால் ஸ்டாலின் வந்து இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறார். இப்போ வந்து அடுத்த கட்டமாக என்ன அமைச்சரை கைது பண்ணுவாங்கன்னா, இப்போ
அதுதான் அடுத்த கேள்வியா வைக்கலாம் வந்தேன். ஏன்னா இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஈடியோட அடுத்த டார்கெட் யாரு, ஈடியோட டார்கெட் அடுத்தது பொங்கலுக்கு அப்புறம் புது ரிலீஸ், ஏதோ படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இவர் ரிலீஸ் ஆக மாட்டார், இவர் உள்ள போவார் அப்படின்ற மாதிரி யூகங்களை வந்து மூத்த பத்திரிகையாளர்ல இருந்து எல்லா வரப்போற எல்லா பத்திரிகையாளரும் சொல்லிட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அந்த மாதிரியான ஒரு பேச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் அந்த பேச்சுக்குமே வந்து ஸ்டாலின் ஒரு கடிவாளம் போட்டார்.
ஆனா இடியே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரில நியூஸை கொடுக்குறாங்க.
இல்லை, அதான் அவங்க கொடுப்பாங்க சார்.
ஆ
அந்த மாதிரியான ஒரு பேச்சு இருந்தது. அடுத்தது இவர், அடுத்தது durai murugan, அடுத்தது வந்து கே கே எஸ்எஸ்ஆர், அடுத்தது தங்கம் தென்னரசு, ஏவா.
ம் ஏவா வேலை.
ஆனால் இன்னைக்கு வந்து ஈடியே முழிக்குது தமிழ்நாட்டில்.
ம் இப்போ கையும் களமா பிடிச்சிட்டாங்க.
ஏன்னா அவருடைய ஆஃபீஸர் அங்கித் திவாரியே இருபது லட்சம் வாங்கிட்டு அவர் மாட்டிட்டு இருக்காரு. அவர் அவரை வந்து இப்போ டெல்லி இடி வந்து அவர் மேலே கேஸ் போட்டு அவரை டெல்லிக்கு தள்ளின்னு போகலான்னு பார்க்குறாங்க.
ம்
இங்கேருந்து விட மாட்டேங்கிறாங்க அவரை.
இப்போ இடியே கரப்டடுன்னு இப்போ இந்த அரெஸ்ட் பண்ண விஷயத்துல ப்ரூஃப் ஆயிடுச்சு.
உருவாயிடுச்சு.
ஆ
அது மட்டும் இல்லை, அந்த அங்கித் திவாரி விசாரிச்சதுல அவரோட லேப்டாப் அதெல்லாம் பார்த்ததுல ஒரு இந்த இந்த வாங்கின பணத்தை பங்கு போட்டுக்கிறதுக்கு ஐம்பது ஆஃபீஸர் இருக்காங்க.
ம்
அவங்களெல்லாம் சம்மன் போட்டு விசாரிக்க வேண்டிய கவலை இதில் நிலையில டிவிஏசி இருக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக.
அதுவும் சிபிஐக்கு மாத்தாம கேஸ் வந்து இங்கேயே தான் இருக்கு.
அதனால கேஸ் அது கேஸ் இங்கேயே நடத்தலாம்னு ஒரு ஹைகோர்ட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
அதனால இது என்போர்ஸ்மெண்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஸோ திமுக மேல கை வைக்கிறதுக்கு இடியும் பயப்படுறாங்க, மத்திய அரசும் யோசிக்குது.
ஆமாம், பயப்படுறாங்கல்ல. ஈடிக்கு இன்னொரு விஷயமும் கெட்ட பேர் வந்துருது.
ஆ
சேலத்தில் ஒரு ஃபார்மர்ஸ் ரெண்டு பேருக்கு சம்மன் கொடுத்துட்டாங்க, அப்பாவி ஃபார்மர்ஸுக்கு.
ஆ ம்
அவன் ஜாதி பேரை போட்டு அவனுக்கு சம்மன் கொடுத்ததுனால அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆ
அது வந்து அப்பாவி கோமணங்கட்டின்னு தெரியுற விவசாயிகிட்ட நீங்கள் பிஎம்எல்ஏ ஆக்டில் சம்மன் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுறது?
ஆ
அவனே ஒன்றும் இல்லாத நீங்கள் வருஷம் வருஷம் மத்திய அரசு கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய், அப்புறம் ரேஷன் அரிசி பன்னெண்டு கிலோ வச்சு ஓட்டிட்டு இருக்கான் அவன்.
ஓட்டிட்டு இருக்கான்.
அவனை பிடிச்சி நீங்கள் அவனோட ஆறு ஏக்கர் பக்கத்தில் பக்கத்து நிலத்துக்காரன் பாஜக காரனும் வளைச்சு போடுறதுக்காக அவன் இடியோடு சேர்ந்துட்டு நம்ம ஊரில் திமுக அதிமுக ஒன்றிய செயலர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸ் இது பண்ணுவான் பாருங்க, வேண்டாதவன் பேரில்.
ஆ ஆ
அந்த மாதிரி இடியை வந்து பாஜகலே பயன்படுத்துறான்னா அதுலேருந்து பெரிய ஒரு மூவ்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
அது ஒரு மூவ்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. இடிக்கு எதிராக பெரிய ஒரு பிரச்சனை வந்துடுச்சுல்ல. இப்போ இடிக்கு வந்து என்னன்னா நம்ம பேர் இவ்வளோ டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அது வந்து அடுத்த ஸ்டெப் கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
ம்
ஏன்னா எல்லாமே இவங்க பண்ணுறது எல்லாமே அரசியல் ரீதியாக பண்ணுறாங்க.
ஓகே.
உங்கள் கட்சி பாஜக வந்து இடியை பயன்படுத்துது அப்படின்ற ஒரு பேர் வந்துடுது இல்லையா, இடி ஆஃபீஸர்ஸே லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு பேர் வந்ததுனால இடி வந்து இப்போ முடிச்சிட்டு இருக்கு.
ம் ம்
அடுத்தது எப்படி நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். அது தவிர இந்த மணல் கடத்தல் விஷயத்தில் ரொம்ப நாள் ஆராய்ஞ்சாங்க இடி. ஒரு அஞ்சு கலெக்டருக்கு சம்மன் கொடுத்தாங்க, அஞ்சு சம்மனையும் நிறுத்திட்டாங்க ஹைகோர்ட்டில்.
ம்
சரி, அதுதான் போது ஒரு மணல் கான்ட்ராக்டர் அவனுக்கு சம்மன் கொடுத்தாங்க, அதையும் ஹைகோர்ட்டில் நிறுத்திட்டான்.
ம்
சரி, இதனால நம்ம எப்படி சுற்றி வந்தாலும் நம்மளை வந்து ரவுண்ட் கட்டுறாங்களே இவங்க அப்படின்னு இடி வந்து நம்ம எப்படி போகலாம்னு நம்மளை ரவுண்ட் கட்டுறாங்களே.
ஸோ லீகலி ஆஃப் ஆயிட்டாங்க. ஆ
தமிழ்நாடு வித்தியாசமான மாநிலம் மாநிலம் தான் போல் இருக்கு.
ஆ
நம்ம நாட்டெல்லாம் நம்மளை கேள்வி கேட்கறதே ஆள் இல்லை. இங்கே நம்மளை
இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் மாதிரி அப்படியே சைலண்டா போயிடுவாங்கன்னு நினைச்சாங்க.
ஆ எடப்பாடி மாதிரி ஒரு அடிமைத்தனமா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஒரு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு அது நீதிமன்றத்தில் அடி வாங்குது.
ம்
அங்கே அரசாங்கத்திலேயும் இந்த மாதிரி அங்கித்தி வாரியை பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ம்
நீங்கள் அமிச்ச சம்மனும் இங்கே இருக்கிற மீடியா அதை பிடிச்சி ஆகா ஒவ்வொரு இடி இப்படிலாம் பண்ணலாமா, அப்பாவி விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிய இடியே உனக்கு என்ன இது, நீ பாஜக சொல்லி இது மாதிரிலாம் பண்ணுறேன்னு ஒரே எதிர்ப்பு குரல். கோ கோமணங்கட்டின விவசாயிக்கு நீயே சம்மன் அனுப்பல, அவன் கோடிக்கணக்கில் சேர்த்தா வச்சிருக்கான் அவன் அப்படின்லாம் அந்த இடி அப்போ இப்போ என்ன பண்ணுது அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆ
என்னடா அது அடுத்த ஸ்டெப் எப்படி மூவ் பண்ணுறதுன்னு. அதனால தான் டிலே ஆகிட்டு இருக்கு. உள்ள அதுக்குள்ளே எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாம் சைலண்ட்டாக பின்னாடி போயிடும்.
ம்
அதனால வந்து இப்போது ஒரு சீஸ் ஃபயர்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்தில், போர் நிறுத்த காலம் மாதிரி.
ஆ ஆ
இது ஒரு போர் நிறுத்த காலமாக இருக்குது.
ம்
இது தை பிறந்தா என்ன எப்படி போகும்னு இனிமேல் தான் முடிவு பண்ணணும், பார்க்கணும்.
ஓகே, உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. முக்கியமாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு சிந்து பாத்து தொடர்கதை மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ வரும் காலங்கள் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.